யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் எந்திரிச்சு பார்த்தா ஃபேஸ்புக், இன்ஸ்டா, யூடியூப் எல்லாமே பேன் பண்ணால் எப்படி இருக்கும்? இதுதான் எக்ஸாக்டாக நேபாளில் நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் ஜென்சி பாப்புலேஷன், அதாவது 15லேருந்து 25 வயசு இடையில இருக்க பசங்க மத்தியில் ஒரு ஸ்பார்க் ஆகியிருக்கு. இந்த ப்ரொட்டஸ்ட் பேரு Gen Z revolution. Nepal government 20+ social media ஆப்ஸை pan பண்ணியிருக்காங்க. இது ஏன்னா அவங்க கண்ட்ரியோட யங்ஸ்டர்ஸை ரெகுலேட் பண்ணுறதுக்காகன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் நேபாள் யூத்ஸோட குரல் கேட்கப்படாமல் இருக்கவும் அவங்க ஃப்ரீடம் மேலேயே அட்டாக் பண்ணதா யங்ஸ்டர்ஸ் சொல்கிறாங்க. இங்கே ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த protest just TikTok and Insta ban பண்ணதுக்காகவான்னு கேட்டிங்கன்னா அதனால மட்டும் இல்லை. இத்தனை வருஷமா அவங்க மனசுல அந்த நாட்டு மேல இருக்க கோவம். பல வருஷமா கரப்ஷன், வேலை இல்லாம இருக்கிறது, சின்ன வேலை நடந்தாலும் காசு, 20% மேல மக்கள் வேலை இல்லாம இருக்கிற இடத்துல அந்த நாட்டு பொலிட்டிஷியன்ஸோட கிட்ஸ் பணக்கார வாழ்க்கை வாழறதும் அதை ஸ்டோரி போஸ்ட்லாம் போடுறதும் பார்த்து சாதாரண வாழ்க்கைக்கு கூட வழி இல்லாம இருக்க மக்களுக்கு அதிக மனவலியை உண்டாக்குனதுனால இந்த ப்ரொட்டஸ்ட் பூதாகரமா வெடிச்சிருக்கு. நேபாளோட தலைநகரமான காத்மண்டூல தௌசண்ட்ஸ் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் தெருக்கல்ல சண்டை போட்டும் பில்டிங்ஸ்லாம் எரிச்சிருக்காங்க. சோகமான விஷயம் என்னன்னா, இந்த போராட்டத்துல நிறைய உயிர்கள் போயிருக்கு. கவர்மெண்ட் அதிக ப்ரெஷர் காரணமா பேன் பண்ணதை கேன்சல் பண்ணிருக்கு. நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயம் என்னன்னா, அந்த நாட்டு பிரைம் மினிஸ்டர் ரிசைனே பண்ணிட்டாருன்னு சொல்லப்படுது. இது வெறும் ப்ரொட்டஸ்டா இல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிற ஒரு புதிய தலைமுறையோட ஆதங்கமா? இதை நேபாள் கவர்மெண்ட் கேக்குமா? காலம்தான் பதில் சொல்லும்.